வணக்கம். திருச்சி சக்தி சித்த வைத்தியசாலையின் சார்பாக தமிழ் தாயின் மடியிற் பிறந்த தன்னலமற்ற பெரியோர்களே, குடும்பத்து விளக்குகளை குனிந்தேற்றும் தாய்மார்களே, சிங்கார நாட்டில் மிக சீரும் சிறப்போடு வாழத் துடிக்கும் சகோதரிகளே, உழைப்பால் உயர வேண்டும் என உறுதியான நெஞ்சம் படைத்து கொண்டிருக்கின்ற சகோதரர்களே, உங்களுக்கான பதிவுதான் thondai karakarappu. அந்த thondai karakarappu எப்படி வருகிறது என்றால், கூலிங்க தண்ணி குடிக்கிறதுனாலையும் ஒத்துக்காத உணவுகள் சாப்பிட்றதுனாலையும் இந்த thondai karakarappu கண்டிப்பாக வரும். அதுலேயே சளி இருமல் கூட வந்துடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் விட விட காரணம் தொற்று, ஒத்துக்காத உணவுகளால் தான் அதிகமாக வருது. இதை க கடையில் போய் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி உணவு ஐட்டங்களால் தான் நிறைய இந்த மாதிரிலாம் வருது. தண்ணி ஒத்துக்காத தண்ணி ஒரு ஒரு நாள் மினரல் வாட்டர் குடிப்பாங்க, ஒரு நாள் வந்து வீட்டில் உள்ள தண்ணி குடிப்பாங்க, ஒரு நாள் வந்து போர் வாட்டர் குடிப்பாங்க, ஒரு வாரம் இதே மாதிரி குடிக்கிறதுனாலையும் இதெல்லாம் வருது. இந்த தொற்று தொற்று thondai valiலாம் வந்துடுது. thondai vali வந்துச்சுனாவே உங்களுக்கு தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கும், வலிக்கிற மாதிரி இருக்கும், ஏதோ அரிக்கிற மாதிரி இருக்கும் உள்ளுக்குள்ளே, இது மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி வியாதிக்கெல்லாம் நல்ல மருந்து என்னன்னாக்க ஆடாதோடை. ஆடாதோடை இலை இலைன்னு பக்கத்தை கேட்டால் சொல்லுவாங்க. ஆடாதோடை இலை, அந்த ஆடாதோடையை எடுத்து ஒரு மூணு இலை அதை நல்லா அரைச்சிக்கோங்க. அதோடய ஒரு ஆறு ஏழு மிளகு போட்டுக்கோங்க. நல்லா அரைச்சி அது ம ஒரு துவர்ப்பு மாதிரி வரும், மணத்தை ம மதக்கிற மாதிரி வரும். இருந்தாலும் அந்த கசப்பு சுவை உள்ளது தான், கரிப்பு த சுவை உள்ளது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு மிளகளவு உருட்டி உருட்டி ஒரு பத்து மிளகு அளவு போட்டு உருட்டி திட்டிங்கன்னா, தண்ணி குடிச்சிங்கனாக்கா, சுடுதண்ணி குடிச்சிங்கன்னா அந்த கரகரப்பு நல்லபடியாக கேட்குது. நாங்கள் கொடுத்துருக்கோம், நாங்கள் சாப்பிட்டு காமிச்சிருக்கேன். நான் செய்முறையில் உங்களுக்கு காட்டுறேன், நிறைய போடுவோம் வீடியோ, நிறைய செய்முறை பயிற்சியில் உங்களுக்கு காட்டும் போது மற்ற மற்ற மருந்தெல்லாம் சேர்க்கும் போது உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் இப்போ புதுசாக தான் போடுறோம். நீங்கள் எங்களுடைய வீடியோவை வந்து கா பார்க்கணும்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா, நிறைய வீடியோ போடுறோம், நீங்கள் உடனுக்குடன் அது கிடைக்கும். நன்றி, வணக்கம், thank you.